ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன டிப்ஸ் பார்க்கலான்னா, நான் ஃபோன் சார்ஜர் தாங்க. ஃபோன் சார்ஜரு நம்ம இழுத்து போடும் போதும் இதெல்லாம் அதை வந்து வளைஞ்சிக்கும் இல்லை உடச்சிக்குங்க. அந்த மாதிரி இழுத்து ஒரு ஸ்டீல் கவர் நாங்கள் சுற்றி விட்ருங்க. நீங்கள் எடுத்தாலும் அது வளையாது. அடுத்து என்னென்னா, இந்த சார்ஜர் பின்னு நம்ம சா ஃபோன் எடுத்துகிட்டு அப்படியே விட்டு போயிடுவோம். குழந்தைங்களாம் இருக்கும்போது எடுத்து வாயில் வச்சுப்பாங்க. அந்த மாதிரி இல்லாதது ஒரு சேஃப் என்ன செய்யலான்னாங்க, நான் டபுள் டேப் தாங்க எடுத்திருக்கேன். இந்த டபுள் டேப்பை அப்படியே நம்ம சார்ஜருக்கு மேலேயே இது நம்ம செவரில் ஒட்டி வச்சுக்கலாங்க. ஒட்டி வச்சுட்டு இது துணிக்கு போகிற நம்ம கிளிப் தாங்க. இதை எடுத்து நம்ம ஒட்டிட்டா நல்லா ஒட்டிக்கோங்க. பார்க்கறதுக்கு போராக இருக்காது. நம்ம வாட்டர் ஃபில்லர் மாதிரி நல்லா சேஃப் நல்லாயிருக்கும். இந்த ஒயர் எடுத்து அது மேலே ஒட்டிட்டோம்னா நம்ம குழந்தைங்களுக்கு அது கையில் எட்டாது, நமக்கும் ஒரு டென்ஷன் இல்லாத இருக்கலாம். இதே மேலே வேறு ஒயர் இருந்தாலும் நீங்கள் மிக்ஸி ஒயரு இந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் எடுத்து வைக்கிறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாகும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து என்னென்னா, நம்ம வீட்டில் இருக்கிற அயன் பாக்ஸ் தாங்க. நம்ம அயன் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுட்டு போயிடுவோம். அந்த மாதிரி இல்லாத இருக்கிறது பார்த்தா அங்கங்கே தொங்கின்னு இருக்கும். அந்த மாதிரி இல்லாத நம்ம என்ன செய்யலாம்னா, அயன் பண்ண உடனே இதை நீங்கள் மடக்கி வைக்காதீங்க. அயன் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் விட்டு, அதாவது சூடு ஆறின பின்னாடி இது போல் நம்ம சின்ன சின்னதாக மடக்கி வச்சுக்கலாம். சில இதை வந்து அதிலே லாக் கூட வருங்க. எங்கள் இதில் இருக்குது, அது சில பேர்த்தில் இருக்காது. அந்த மாதிரி இல்லாத பட்சத்தில் நீங்கள் இது மாதிரி சின்னதாக மடக்கி ஒயரை நம்ம ஒரு லப்பர் பேண்ட் இருந்தால் அது மாதிரி போட்டு வச்சுக்கலாம். போட்டு வைக்கும் போதும் அதுவும் ஒரு சைடில் நம்ம எடுத்து வச்சுட்டு போகிறதுக்கு பார்க்குறதுக்கு வீட்டில் நல்ல ஒரு நீட்டாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் போடுற வீடியோ டிப்ஸாக இருக்குங்க, நல்ல டிப்ஸாக இருக்கும். கண்டிப்பாக வா பாருங்கள். பார்த்துருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் கொடுங்க. அடுத்த டிப்ஸ், மூணாவது டிப்ஸ் என்ன பார்க்கலான்னா, சேவிங் கைன்ஸ் தாங்க. நம்ம வீட்டுக்கு இது கைன்ஸு, நான் கைன்ஸ் மட்டுமே. நாம் வந்து வீட்டில் ஆம்பளையும் வெளியில் போயிட்டு வரும்போது கைன்ஸ் எல்லாம் கொண்டு வருவாங்க, அங்கங்கே அப்படியே வச்சுருவோம். அது மாதிரி இல்லாத ஒரு டப்பாவில் மாதிரி சேவ் பண்ணி வைக்கலாம். அடுத்த இது நோட்டு தாங்க. இது வெளியில் போனால் நமக்கும் செலவுக்கு கையில் காசு கொடுத்துட்டு போவாங்க. அது நம்ம கொடுக்குறத எல்லாமே செலவு பண்ணிடாமல் இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சா நமக்கு எமர்ஜென்சிக்கு கண்டிப்பாக இந்த காசு நமக்கு உதவுங்க. இது போல் நான் தினமும் வர காசுங்களை கொஞ்சம் சேர்த்து வைக்கும். நம்ம குழந்தைங்க ஸ்கூல் போகும்போதும் அவங்களுக்கு கொடுக்குறதுக்காகவும் எல்லாமே ஆம்பளை கையில் மட்டுமே நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. இந்த மாதிரி சேர்த்து வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு தேவையானது நம்ம வாங்குறதுக்கு இது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து என்ன டிப்ஸ்னால், நம்ம மிக்சியும் நம்ம கிச்சனில் தாங்க. கிச்சனில் இந்த மிக்சி, மிக்சியோட ஒயரு, கரண்ட் அடுப்பு, அந்த கெட்டில் தண்ணி சூடு பண்ணுறது மாதிரிலாம் இருக்குங்க. இது மாதிரி ரெண்டு மூணு நம்ம ஒருமிச்சு இருக்கும் போதும் நம்ம எது எடுத்து அவசரத்துக்கு குத்துறங்கன்னே தெரியாது. ப்ளக்கு அந்த மாதிரி இல்லை ஒரு அடையாளம் தாங்க படுத்தி வைக்கலாம். அதுக்கு என்ன எடுத்துக்கிறேன், நான் நம் நகத்தை வைக்கிற குடெக்ஸ் தாங்க, நகை பாலிஷ்.
அதுக்கு எனக்கு ரோஸ் கலரில் இருக்குது எனக்கு மிக்சி. அதுக்கு நான் ஒரு ரெட் லைட் ரெட் கலர் தான் நான் இது எடுத்து வைக்கிறேன். அடுத்து கெட்டில் ஸ்டீல் கலரு, இதுக்கு வந்து லைட்டு வயலட் கலர் தாங்க. இது இதை வைக்கும் போது நமக்கு எந்த கலருன்னு சீக்கிரம் தெரியும். அதனால் நம்ம அதை எடுத்து குத்திக்கலாம், மாற்றி கொத்த மாட்டோங்க, நமக்கும் டென்ஷன் இல்லாத இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம வீட்டில் போட்டு சாவி தாங்க. இந்த மாதிரி ஒரு சாவி ரெண்டு சாவி இருந்தால் பிரச்சனை இல்லைங்க. ஒரு கொத்தில் நாலு அஞ்சு சாவிலாம் வச்சுருப்போம். அந்த மாதிரி இருக்கும்போது எந்த சாவிக்கு எந்த பூட்டுன்றதையும் சீக்கிரம் குழம்பிடுவோம். அந்த மாதிரி இல்லாத இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கோட்டெக்ஸை ஒரு லோக்குக்கு ஒரு கீ எதுன்னு ஒரு கொஞ்சமாக நீங்கள் கோட்டெக்ஸை நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுருங்க. அப்படி இருக்கும்போதும் நீங்கள் இந்த ச போட்டு இந்த சாவி தான் சொல்லிட்டு சீக்கிரமாக கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு இது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்த வீடியோக்கள் லைக் பண்ணுங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்ன மிக்ஸி ஜார் தாங்க. இந்த மாதிரி சின்ன ஜாரில் தான் நம்ம அதிகமாக பொடியெல்லாம் அரைக்குவோம். அந்த மாதிரி அரைக்கும் போது நம்ம என்ன க்ளீன் பண்ணாலும் ஒரு டைம் ரெண்டு டைம் மூணு டைம் கூட யூஸ் பண்ண வேண்டியது சீக்கிரமாக தண்ணி ஆறாது. ஆறாத இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம்னா நம்ம பிளேடில் வந்து அப்படியே தண்ணி இருக்கும். அதை வந்து ஒரு ஜஸ்ட்டு நம்ம மிக்சியில் வச்சு ஒரு பல்ஸ் மோடில் போட்டால் அதில் அந்த பிளேடில் இருக்கிற தண்ணியெல்லாம் வந்துடுங்க. எடுத்து ஊற்றிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு இல்லை துணியில் வச்சு தொடச்சிட்டு நீங்கள் ஏதாச்சும் பொடியெல்லாம் அரைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் உப்பு தாங்க அரைச்சிருக்கேன், உப்பு தான் அரைக்க போகிறேன். உப்பு நம்ம கல்லுப்பு வாங்கிட்டு பொடி உப்பு சால்ட்டு தான் வேணுன்றதில் கல்லுப்பை கூட நம்ம எமர்ஜென்சிக்கு இது போல் பொடிச்சு வச்சுக்கலாம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நாங்கள் கேவர் பொடி கம்பு பொடி தாங்க பொடிச்சு வந்திருக்கோம். இது மாதிரி பொடிச்சு வரும்போது ஒரு மாதத்துக்கு மேலே ஆனாவே கண்டிப்பாக அதில் கட்டி விழுந்துடும், புழு இல்லது பூச்சியெல்லாம் விழுந்துருங்க. அந்த மாதிரி இல்லாத இருக்கிறதுக்கு என்ன சொன்னால் நம்ம பொடி உப்பு எடுத்து நம்ம இது மாதிரி கலந்து விட்டுருங்க. அது மாதிரி ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆனாலும் இது வந்து சீக்கிரமாக கெட்டு போகாது இருக்கும். நமக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எல்லா டைமும் சீக்கிரமாக பொடி தீந்துடாது. இதை யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் இந்த டிப்ஸு. அடுத்து வாங்க, உங்களுக்காகவே இது வச்சுருக்கேங்க. நம்ம எப்பவுமே தக்காளியெல்லாம் வாங்கிட்டு எனக்கு ஃப்ரிட்ஜ் இருக்குது, ஆனால் நான் ஃப்ரிட்ஜில் இதெல்லாம் வைக்க மாட்டேங்க. காய்கறியெல்லாம் நான் எல்லாமே வெளியே தான் வைக்குவோம். ஃப்ரிட்ஜில் வச்சு அதெல்லாம் கேடாகிறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை. அதனால் வந்து வெளியே வைக்கும்போது இந்த மாதிரி தக்காளியெல்லாம் வாங்கிட்டு வரும்போதும் நான் க்ளீன் பண்ணி கழுவி தொடச்சி வைங்க. இல்லாத இருந்தால் இது மாதிரி கெட்ட தக்காளியெல்லாம் ஒன்றோட ஒன்று வைக்கும்போது மற்ற தக்காளி எல்லாமே அழுகி போயிடுங்க. இது மாதிரி தீபாவளிக்கு வாங்கிட்டு வந்து ஒரு கிலோ தக்காளி எடுத்து நான் வேஸ்ட்டு கொட்டினேன். அதுக்காக தான் ஒரு வீடியோ போடலாம் நான் எடுத்திருக்கேன். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம வீட்டில் இருக்கிற மர பொருள் ஆன இந்த மாதிரி கைதாங்க, தோசை கையும் இது போல் நான்ஸ்டிக்கெல்லாம் கொடுப்பாங்க. இது வந்து நம்ம ஈரமாக எடுத்தோ இது மழை காலத்தில் இது மாதிரி பூஞ்சைகளுக்கு பிளாக் பூஞ்சைகள்லாம் கருப்பு பிடிச்சிரும். அந்த மாதிரி இல்லாததுக்கு என்ன செய்யலாம்னா, நான் லெமன் தாங்க புளிஞ்சிட்டு அது மாதிரி தோல் தாங்க எடுத்து வச்சுக்கிறேன். இதை வந்து இப்படி கூட யூஸ் பண்ணலான்ட்டு மேலே தேய்ச்சி பாருங்கள். அந்த பூஞ்சை போகிறதுக்கு இது நல்லாவே இது ஹெல்ப் ஆகும். இது கூட கொஞ்சமாக தேவைன்னா கல்லுப்பும் சேர்த்திக்காங்க.
இது பாக்டீரியா போகிறதுக்கு யூஸ் ஆகும். இந்த மாதிரி பிளாக்காக இருக்கிறத நல்லா தேய்ச்சி கொடுங்க. இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்துட்டு ஒரு நாளைக்கு கண்டிப்பாக இது போகிறதுக்கு வாய்ப்பு கம்மியாக தான் இருக்குங்க. இதனால் ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் ரெண்டு டைம் இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி கழுவிட்டு வெயிலில் உணர்த்துங்க. வெயிலில் உணர்த்தி ட்ரையான இடத்துல தாங்க எடுத்து வைக்கணும். இல்லாட்டி திருப்பவுமே இந்த மாதிரி பிளாக் பூஞ்சை பிடிக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோவில் போடுறது டிப்ஸ் தாங்க இருக்கும். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. என் வாய்ஸ் வேணால் கொஞ்சம் சரியில்லாத இருக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் நல்லாயிருக்கும். கண்ணு வீடியோக்கு ஒரு லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள்.